வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பதவியேற்று ஆறு மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல், சஜித் தெரிவிப்பு. சுவாசம் தொடர்பான நோய்கள் அதிகரிப்பு. ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் நடந்து சாதனை படைத்து ஷர்மி சஷித் ஜனாதிபதியை சந்தித்தார். மைதானத்தில் சுருங்கி விழுந்த கால்பந்து அணி வீரர் உயிரிழந்த சோகம். கோட் படத்திற்கு எதிரான காவல் நிலையத்தில் முறைப்பாடு. இலங்கையில் சுவாசம் தொடர்பாக நோய்கள் தற்போது அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார். சுவாச ஆரோக்கியம் தொடர்பான தேசிய சுகாதார மற்றும் பராமரிப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தில் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் நகரமயமாக்கல், வளி மாசுபடுதல், காலநிலை மாற்றம் போன்ற காரணிகளினால் சுவாச ஆரோக்கியம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இலங்கையில் சுவாச நோய்களின் ஆபத்தை குறைக்கும் நோக்கில் பல்வேறு திட்டங்களை ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பாலித மகிபால மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையைச் சுற்றி நாற்பத்தி ஐந்து நாட்களில் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் நடந்து சாதனை படைத்து பேருவளையைச் சேர்ந்த சஸ்மி சஜீத் நேற்று ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவை கொழும்பில் உள்ள ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் சந்தித்தார். இவர் தனது கிராமமான பேருவளையிலிருந்து தனது பயணத்தை ஆரம்பித்து நாட்டைச் சுற்றி ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் நடந்து இந்த சாதனையை பதிவு செய்துள்ளார். அதன்போது பேருவளை, மீரிஸ்ட, ஹிரிகொட்டிய, ரண்ண, ஹம்பாந்தோட்டை, வெள்ளவாய, மொனராகலை, சியாம்பலாண்டுவ, பொத்துவில், நிந்தாவூர், செங்கலடி, நிலாவளி, முல்லைத்தீவு, பரந்தன், பருத்தித்துறை, சுன்னாகம், மன்னார், அனுராதபுரம், புத்தளம், கொழும்பு, மாரவில, நீர்கொழும்பு, கொழும்பு ஆகிய முக்கிய நகரங்களை கடந்து பேருவளைக்கு திரும்பினார். இந்த பயணத்தின் போது சமூக வலைத்தளங்கள் மூலம் தான் பயணிக்கும் இடங்களையும் பார்வையாளருக்கு தெரிவிக்கவும் நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்பை இலக்கு வைத்து அண்மையில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் அந்நாட்டு காவல்துறையினர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அதன்படி குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் வெளிநாட்டு சதிகள் எதுவும் இல்லை எனவும் துப்பாக்கிச்சூடை நடத்திய தோமஸ் குரூக் என்பவர் தனித்து ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். துப்பாக்கிதாரியான தோமஸ் குரூக் துப்பாக்கிச் சூட்டின் போது சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை மையப்படுத்திய புதிய அரசியல் யாப்பு ஒன்றை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வெளியிட்டுள்ள தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதற்கு அனைத்து மத தலைவர்கள், அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட தரப்பினரும் கருத்துக்களும் கோரப்பட்டுள்ளது. மேலும் புதிய அரசியல் யாப்பு உருவாக்கப்படும் வரையில் தற்போதைய அரசியல் யாப்பில் இருக்கின்ற பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் உள்ளிட்ட அனைத்தும் அமுலாக்கப்படும். அத்துடன் மாகாண சபைகளுக்கான அதிகாரங்கள் எக்காரணம் கொண்டும் ஜனாதிபதியால் தன்னிச்சையாக மீளப்பெற மாட்டாது என்றும் உறுதியளிப்பதாக சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் பதவியேற்று ஆறு மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுவதுடன் மாகாண சபைகள் அதிக நிதித்திறன்கள் மற்றும் செயற்திறன்களை இயக்குவதற்கான விரிவான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகம், காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீடு அலுவலகம் ஆகியவற்றை வலுப்படுத்தப்பட்டு அவற்றின் நோக்கங்கள் திறம்பட செயற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இடம்பெயர்ந்தவர்களை மீள்குடியேற்ற வசதிகள் வழங்கப்படுவதுடன் பாதுகாப்பு தேவைகளுக்கு தேவையற்ற அனைத்து நிலங்களும் தாமதமின்றி அவற்றின் உரிமையாளர்களுக்கு திருப்பி அளிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை ஊழல் குற்றம் சுமத்தப்பட்டு நீதிமன்றங்களின் வழக்குகளை உடையவர்களுக்கு எதிர்காலத்தில் தேர்தல்களில் போட்டியிடுவதற்கு அரச பதவிகளை பெறுவதற்கும் தடை விதிக்கப்படும் என்றும் சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அநீதி வழங்க முறையான அதிகாரம் பெற்ற விசாரணை ஆணைக்குழு மூன்று மாதங்களுக்குள் நிறுவப்பட்டு ஆணைக்குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் தாக்குதலுக்கான காரணமான குற்றவாளிகளுக்கு மூவரடங்கிய நிரந்தர மேல் நீதிமன்றத்தால் நாளாந்தம் வழக்கை விசாரணை செய்து தண்டனை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாக கருதப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னைய அரசின் இறப்புக்கு பின்னரான தகனம் செய்த கொள்கை குறித்து விசாரணைகள் நடத்தப்பட்டு உரிய சட்ட நடவடிக்கைகள் மூலம் அவர்கள் பொறுப்பு கூற வைத்தது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்து நாட்டின் பாதுகாப்பு மற்றும் மனித உரிமைகளை பாதுகாக்கும் புதிய சிறந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நிறுவுதல் போன்ற விடயங்களும் சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. குழந்தைகளுக்கு அதிக அளவிலான பாராசிட்டமோல் கொடுப்பதனால் வைத்தியசாலைகளில் பல குழந்தைகள் அனுமதிக்கப்படுவதாகவும் இதனால் குழந்தைகளின் கல்லீரலுக்கு அதிகளவு பாதிப்பு ஏற்படுவதாகவும் கொழும்பு தேசிய வைத்தியசாலை நச்சு விவரங்கள் மையத் தலைவர் வைத்தியர் ரவி ஜெயவர்தன வலியுறுத்தியுள்ளார். சுகாதார ஊக்குவிப்பு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வைத்தியர்களின் பரிந்துரைகளில் பாராசிட்டமோல் மருந்தை கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு காய்ச்சல் ஏற்படும் போது அதிக அளவு பாராசிட்டமோல் கொடுக்கப்படுவதால் குழந்தைகளின் நிலை மேலும் மோசமான நிலைக்கு உள்ளாகின்றது. சில பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு காய்ச்சல் கண்டறிந்தால் பாராசிட்டமோலை அதிக அளவில் கொடுக்கின்றார்கள். இவர்களுக்கு மருத்துவ ஆலோசனைப்படி திட்டமிட்டபடி அளவை வழங்க வேண்டும். இது தொடர்பான மேலதிக ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு எட்டு ஆறு ஒன்று நான்கு மூன்று என்ற இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியாவில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பூவரசங்குளம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா கற்பகபுர பகுதியை கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தனது நண்பர்களுடன் விருந்துபசாரத்தில் கலந்து கொண்ட ஒருவரை அங்கு வந்த குழு ஒன்று கூரிய ஆயுதத்தால் தாக்கி தப்பிச் சென்றுள்ளது. இதனையடுத்து காயமடைந்து வவுனியா மாவட்ட வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் மீண்டும் வவுனியா மாவட்ட வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்றிரவு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சில்லாலை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பூவரசங்குளம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா குஜராத் மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலை குஜராத் மாநிலத்தில் ஆழ்ந்த காற்றழுத்தம் ஏற்பட்டுள்ளதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று அரபிக்கடலை கடக்கும் என்றும் நாளை கடற்கரையை விட்டு நகரும் போது சற்று வலுவடையும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறுமா இல்லையா என்பது குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் குறிப்பிடப்படவில்லை. ஜப்பானில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக மூவர் உயிரிழந்ததுடன் அவசர கால நிலையும் தொடர்கிறது. ஜப்பானில் தென்மேற்கு பகுதியை ஷன்சான் சூறாவளி தாக்கியுள்ளது. மணித்தியாலத்துக்கு இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதுடன் பலத்த மழையுடன் பல்வேறு பகுதிகளில் மண் சரிவுகளும் பதிவாகியுள்ளதாக ஜப்பானின் வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக சுமார் நாற்பது பேர் காயமடைந்ததுடன் இரண்டு லட்சத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்களுக்கு மின்சார விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே எதிர்வரும் நாட்களில் தலைநகர் டோக்கியோ உட்பட ஜப்பானின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளையும் ஊடறுத்து ஷன்சான் சூறாவளி செல்லும் என அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது. இந்நிலையில் பாதிப்புகளை எதிர்கொள்ளக்கூடிய மக்கள் குறித்த பகுதியிலிருந்து வெளியேறுமாறும் அறிவுறுத்தல் விடுவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளது. குறித்த நில அதிர்வு ஐந்து புள்ளி ஏழு மெக்டியூட் அளவில் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து எந்த தகவலும் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து முறைப்பாடுகளும் வன்முறை தொடர்பில் ஆறு முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணத்தியாலங்களில் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் நூற்றி பதிமூன்று முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
உருகுவே கால்பந்து அணி வீரர் ஜெவான் இஸ்குவாடா மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரேசிலில் இடம்பெற்ற நட்டோனல் மற்றும் ஷவ் போலோ அணிகளுக்கு இடையிலான கால்பந்து போட்டியில் உருகுவே அணி வீரர் ஜவான் இஸ்குவேல் மைதானத்தில் சரிந்து விழுந்தார். அதனைத் தொடர்ந்து உடனடியாக அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் ஐந்து நாட்களுக்கு பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் அவர் மாரடைப்பால் உயிரிழந்ததாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து உருகுவே கால்பந்தாட்ட அணி நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இஸ்கியடோவின் மரணம் எங்கள் இதயங்களில் ஆழமான வலி மற்றும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரது ஈடு செய்ய முடியாத இழப்பை அடுத்து அனைத்து நெகினோனல் அணி வீரர்கள் மற்றும் ஊழியர்கள் வருத்தத்தில் உள்ளார்கள் என தெரிவித்துள்ளார். இந்தியாவில் சண்டிபுரா எனும் வைரஸ் பாதிப்பு கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிக வேகமாக பரவி வருவதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. கடந்த ஜூன் முதல் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை காலகட்டத்தில் மாத்திரம் இந்தியாவில் இருநூற்று நாற்பத்தி ஐந்து பேருக்கு அக்யூட் என்செபாலிட்டிஸ் சிண்ட்ரோம் எனும் மூளைச் சுழற்சி நோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதில் எண்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்ததாகவும் இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது நாடு முழுக்க நாற்பத்தி மூன்று மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கு அக்யூட் சென்பாலிடிக்ஸ் சிண்ட்ரோம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதில் அறுபத்தி நான்கு பேருக்கு சண்டிபுரா வைரஸ் பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறையின் அறிக்கையில் மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளன. சண்டிபுரா வைரஸ் தொற்று இந்தியாவில் அழிந்து போகும் தருவாயில் உள்ளது. எனினும் தற்போது ஏற்பட்டுள்ள பாதிப்பு கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. குஜராத்தில் ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒருமுறை சண்டிபுரா வைரஸ் தொற்று ஏற்பட்டு வருகிறது. நுளம்புகள், பூச்சி வகைகளால் சண்டிபுரா வைரஸ் பரவுகிறது. இந்த நோய் பாதிப்பு குறிப்பிட்ட சிகிச்சை முறை மற்றும் தடுப்பு மருந்துகள் எதுவும் இல்லை எனவும், பாதிப்பு ஏற்பட்டதும் அதன் எவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்கிறோமோ அதற்கு ஏற்ப நோய் பாதிப்பை குணப்படுத்தும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதிக பாதிப்பு ஏற்படக்கூடிய பகுதிகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்துதல், பதினைந்து வயதுக்கு கீழுள்ள சிறுவர்கள் கண்காணிக்கப்படுவது அவசியமாகும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் திரைப்படம் தி கோட். இத்திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்புடன் வெளியாக இருக்கின்றது. இத்திரைப்படத்தில் பிரசாந்த், மோகன், பிரபுதேவா, ஜெயராம், கணேஷ், யோகி பாபு, அஜ்மல் அபீர், வைபர் பிரேம்ஜி, அரவிந்த் ஆகாஷ், அஜய்ராஜ், ஸ்னேகா, லைலா மற்றும் மீனாட்சி சௌத்ரி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். இத்திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். இத்திரைப்படத்தின் படப்பிடிப்பு நிறைவு பெற்று பின்னணி வேலைகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இத்திரைப்படத்துக்கு கூடுதல் கட்டணம் வசூலிப்பதை தடுக்க கோரி சமூக ஆர்வலர்கள் தேவராஜன் என்பவர் சென்னை காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். மேலும் திரையரங்குகளில் அனுமதியின்றி ஆறு காட்சிகளை திரையிடுவதை தடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். கோட் திரைப்படம் எதிர்வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகியுள்ள நிலையில் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைத்துக் கொள்ளுவோம். நன்றி.